Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு குட்டி குட்டி அறுவடை, ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிச்ச அறுவடை. பார்க்காம விட்டுருக்கேங்க. தினமுமே வந்து கரெக்ட் சைஸில் அறுவடை பண்ணிடுவேன். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், கொஞ்சம் பெருசாகிடுச்சுங்க. இதை விட முந்தின ஸ்டேஜில் அறுவடை பண்ணியிருந்துருக்கணும். எப்படியோ கீழே இருக்கிறது அன்னைக்கும் அப்படி தான், அந்த சைடு தரையில் கிடந்துச்சு, பார்க்காம விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்னங்க, அதை பிடிக்காம சாப்பிட்ணும். ஏன்னா இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இதுக்கு முந்தின ஸ்டேஜில் இருக்கிற ஸ்டேஜ் இந்தா கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். இந்த ஒன்று. அப்புறம் பாருங்கள், சூப்பர். வா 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 வா. இந்த ஸ்டேஜில் பறித்து பறித்து சாப்பிட்டா தேனாமிரதமாக இருக்குங்க. இன்னைக்கு மூணு அறுவடை சரிங்களா. ஆனால் இன்னும் இருக்கா அப்படின்னு உள்ள கிள இந்த இதை பொறுத்த வரைக்கும் அப்படி புரட்டி புரட்டி பார்ப்பாங்க. அப்படி கீழே இருக்கிறத தூக்கி மேலே போட்டு, மேலே இருக்கிறத தூக்கி கீழே போட்டு பார்ப்பாங்க. பட் எனக்கு அப்படிலாம் பார்க்க பயமாக இருக்குங்க. ஏன்னா இந்த இம்மா இங்கே ஒன்று கிடக்குது. நாலு அறுவடை. உள்ளே பார்க்க பயமாக இருக்குது. எங்கள் வீட்டில் அவங்க எப்பயாச்சும் தான் பார்ப்பாங்க, டெய்லி வந்தெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரி, நாலு அறுவடை பண்ணிட்டேன். சூப்பர் இல்லை? செழிப்பாக இன்னும் நிறைய கிடக்குதுங்க. இந்த ஷேப் இது தாங்க கரெக்டான ஷேப்பு சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் இனிப்பு கம்மியாக தான் இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து அறுவடை பண்ணிட்டேன். நாலு அறுவடை பண்ணியிருக்கேன். வெள்ளரிக்காய் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இன்னும் கூட உள்ளே கிடக்கலாம். என்னைக்கு பழமாகி ஒருத்தி வரப்போகிற அளவு தெரியல. ஏன்னா இதுக்குள்ளே ரொம்ப அடர்த்தியாக இருக்கனால இங்கே தான் வந்து அதிகமாக வந்து ஓணான் செல்லங்கள் உட்காந்துக்கிட்டு படுத்தி எடுக்கிறாங்க. நான் உள்ளே போனோன்னே சர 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 சரன்னு சவுண்டு கேட்கும். அதனால பயமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே ஒரு நாள் தான் வாழை பிடிச்சிருக்கேன்ல, அதனால தான் கொஞ்சம் பயம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.